டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
உறுதியா இருக்கிறதா சொல்றீங்கன்னா, ஆனா உங்க நேற்று நடந்த மதிமுக கூட்ட நிர்வாகிகள் வந்து திமுக மேல அதிருப்தியில இருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க.
அப்படி அதிருப்தி இருக்கதா யாரும் சொல்லலையே.
இல்ல, நேற்று பேசினப்ப சொல்லியிருக்காங்க.
இல்லையே, அதிருப்தியா இருக்கான்னு யாரும் சொல்லையே. பேர சொல்லுங்க. இதெல்லாம் பொய் செய்தி. அதாவது அவங்க திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியை வெற்றி பெற செய்ய வேண்டும், திராவிட மாடல் அரசு நீடிக்க வேண்டும் என்பதைத்தான் நாம் நிறைவேற்ற வேண்டிய கடமை என்று ரொம்ப அழுத்தம் திருத்தமா durai vaiko அவர்களும் நான் கடைசியாக பேசும்போது 15 நிமிடங்கள் அதை பற்றியே பேசினேன். அப்பொழுது அங்கே இருந்த அனைவரிடத்திலும் இதற்கு இன்னும் பலத்த கைதட்டல் வர வேண்டும் என்று அனைவரும் கைதட்டினார்கள். ஆக தளபதி ஸ்டாலின் அவர்கள் திராவிட மாடல் அரசை தொடர்ந்து நடத்துவார். 2026 தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் அறுதி பெரும்பான்மை, அப்சல்யூட் மெஜாரிட்டி பெறும். கூட்டணி அரசு என்ற பேச்சுக்கே இடமில்லாமல் போய்விடும். நான் அப்படி கூட்டணி அரசு வர வேண்டும் என்று விரும்பவும் இல்லை, தமிழ் மக்கள் ஏற்றுக்கொள்ளவும் மாட்டார்கள். அந்த மாபெரும் வெற்றிக்கு நாம் உறுதுணையாக இருப்பதற்காகத்தான் திராவிடத்தை காக்க பாடுபடுவதுதான் நம்முடைய இயக்கத்தினுடைய எதிர்கால கடமை என்று சொல்லித்தான் நான் உயர்நிலை குழு, பொதுக்குழு, நிர்வாக குழுவிலே முடிவெடுத்து திமுகவோடு வந்து கூட்டணி வைத்தோம். அதே நிலைப்பாடுதான் இந்துத்துவா சக்திகள், சனாதன சக்திகள் தமிழகத்தை கபலீகரம் செய்ய வேண்டும் என்று முனைந்து திட்டமிட்டு அமித்ஷாவும் பிரதம மந்திரி நரேந்திர மோடியும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய முன்னணி தலைவர்களும் தமிழ்நாட்டில் இருப்போரும் அதற்கு கடுமையாக முயற்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த முயற்சிகள் மண்ணோடு மண்ணாகும், தவிடு பொடியாகும். இது தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, டாக்டர் கலைஞரினுடைய பூமி, திராவிட இயக்க பூமி. இந்த பூமியிலே கொட்டப்பட்ட வியர்வை அந்த திராவிட இயக்க தோழர்களுடைய இரத்தத்திலே இருந்து வந்த வியர்வை. ஆகவே திராவிட இயக்கம்தான் என் நாடி நரம்புகளிலே ஓடுகின்ற உணர்ச்சியாகும். நான் திமுக கழகத்திலே 1964 ஆகஸ்ட் 21 அன்று பேரறிஞர் அண்ணா அவர்கள் முன்னிலையில் கோகலே ஹாலில் பேசிவிட்டு நான் திமுக கழகத்தில் இணைந்தவன். இந்திய எதிர்ப்பு போராட்ட களத்திலே தளபதிகள் விருதுநகர் சீனிவாசனுக்கும் அண்ணன் எல் கணேசனுக்கும் தூதுவனாகவும் அவர்கள் நினைப்பதை செய்து முடிப்பவனாகவும் அந்த போராட்ட களத்திலே இருந்தவன். அரசியல் சட்டத்தை தலைவர் சொல்லியும் மீறி நான் போய் எரித்தவன். அதை போல நாடாளுமன்றத்திலே பல தடவை இந்திய எதிர்ப்புக்கான தீர்மானங்களை கொண்டு வந்தவன். அது மட்டுமல்ல, நாங்கள் வாஜ்பாய் காலத்திலே கூட்டணி இருந்தபோது அந்த கூட்டணி கட்சிகள் எல்லாம் சேர்ந்து ஒரு நேஷனல் அஜெண்டா, ஒரு மெமரண்டம் தயார் செய்த போது முரசொலி மாறன் அண்ணன் அவர்களும் நானும் அதிலே கையெழுத்திட்டிருக்கிறோம். அதை முகப்பிலே வைத்திருப்பார்கள். அந்த நேஷனல் அஜெண்டாவிலே வக்போர்டை பற்றி ஒரு வார்த்தை கிடையாது. அந்த நேஷனல் அஜெண்டாவிலே ஜம்மு காஷ்மீரை பற்றி ஒரு வரி கிடையாது. அந்த நேஷனல் அஜெண்டாவிலே ஒரு மதம், ஒரு மொழி, ஒரே நாடு, ஒரே தேர்தல் என்ற பேச்சின் முணுமுணுப்பு கூட அங்கே எட்டி பார்க்கவில்லை. ஆகவே நாங்கள் ஏற்றுக்கொண்ட கொள்கைகளின் அடிப்படையில் அந்த கூட்டணியிலே நாங்கள் நீடித்தோம். பின்னர் அதை விட்டு விலகி வந்த பிறகு நான் எங்கள் இயக்கத்தை நாங்கள் ஒரு தனி வழியிலே கொண்டு போனாலும் மக்கள் நல கூட்டணி வெற்றி பெறாத அந்த சூழலில் இந்துத்துவ சக்திகள் பலம் கொண்டு அவர்கள் தலைநகரை டெல்லியிலிருந்து வாரணாசிக்கு மாற்ற வேண்டும், இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் கொடுத்த வாக்குரிமையை பறிக்க வேண்டும், வாரணாசிதான் இந்தியாவின் தலைநகராக வேண்டும், இந்தியும் சமஸ்கிருதம் மட்டுமே இந்தியாவிலே அரசு ஏற்றுக்கொண்ட மொழிகளாக இருக்க வேண்டும் என்று ஒரு அகமதாபாத் பிரகடனத்தை அவர்கள், அலகாபாத் பிரகடனத்தை அவர்கள் வெளியிட்டார்கள். 32 பக்கம். நான் நாடாளுமன்றத்திலே அந்த பிரகடனத்தை கடுமையாக விமர்சித்து பேசியிருக்கிறேன் பாரதிய ஜனதா கட்சியை, RSS. இன்றைக்கு அந்த ஆபத்து அதிகமாக இருக்கிற போது 61 ஆண்டுகள் என்னுடைய பொது வாழ்வின் பயணம், 30 ஆண்டுகள் திராவிட முன்னேற்ற கழகத்தில், 32 ஆண்டுகள் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தில், 62 ஆண்டுகள் என்னுடைய அரசியல் பயணம். லட்சியங்களுக்காகத்தான் நான் பாடுபடுகிறேன். பிஜேபியோடு கூட்டு வைத்தவன் எப்படி வெளியே வந்தேன்? வாஜ்பாய் என்னை சுவிகார புத்திரன் என்று பீகாரிலே போய் சொன்னார். நெய்வேலியை நீங்கள் தனியாரிடம் ஒப்படைக்க கூடாது என்று நான் கூறியதை ஏற்றுக்கொண்டு கேபினட் எடுத்த முடிவை ரத்து செய்து அந்த டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட் பாலிசியை பின்வாங்கி கொண்டார், திரும்ப பெற்றுக் கொண்டார். இது தமிழ்நாட்டில் யாரும் செய்யவில்லை. தனி ஒருவனாக நான் நாடாளுமன்ற உறுப்பினராக 24 தொழிற்சங்கங்களினுடைய கோரிக்கையை ஒரே கோரிக்கையாக எடுத்துக்கொண்டு போய் சென்று அவரிடத்திலே கொடுத்து அதை மாற்றச் செய்தவன். ஈழத்தமிழர்கள் பிரச்சனையிலும் தமிழ் ஈழத்துக்கு அவர்களுக்குத்தான் ஆதரவாக இருக்க வேண்டும் என்று அனைத்து கட்சி கூட்டத்திலே வாஜ்பாய் அவர்கள் அன்றைக்கு முடிவெடுக்க காரணம், அந்த கூட்டத்தில் எல்லோரும் 3 நிமிடம் 4 நிமிடம் பேசினார்கள். மார்க்சிஸ்டுகள், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினர் மற்றும் லாலு பிரசாத் யாதவ், முலாயம் சிங் யாதவ் எல்லாம். நான் அரை மணி நேரம் பேசினேன். என்னை பேச அனுமதி கொடுத்தார் வாஜ்பாய், கன்வீனர் ஜார்ஜ் பெர்னாண்டஸ். அப்பொழுது தமிழர்களுக்கு உதவி செய்வோம் என்ற தீர்மானத்தை தான் வாஜ்பாய் நிறைவேற்றினார். ஆனால் பின்னர் அதே பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி சேர்ந்த பின்பு நரேந்திர மோடி, நான் மதிக்கின்ற ஒரு நண்பர், எனக்கு இன்றைக்கும் நல்ல நண்பர் தான், அவர் அங்கே மத நல்லிணக்க பேரணி நடந்து முடிந்து பேசும்போது எல்லா தலைவர்களும் பேசினார்கள். நான் பேச எழுந்தவுடன் முரளி மனோகர் ஜோஷி, நான் வைகோவின் பேச்சை இந்தியில் மொழிபெயர்க்கப் போகிறேன் என்று வந்து ஒலிபெருக்கிக்கு முன்னால் நின்றார். உடனே Chief Minister of Gujarat Narendra Modi அவரை கையை பற்றி இழுத்து, உங்கள் நாற்காலியில் போய் உட்காருங்கள், வைகோ ஆங்கிலத்தில் பேசுவதை என் தாய்மொழி குஜராத்தியிலே நான் தான் மொழிபெயர்ப்பேன் என்று சொல்லி நரேந்திர மோடி தான் மொழிபெயர்த்தார். அந்த அளவுக்கு நெருக்கம் கொண்டவன் தான். ஆனால் கூட்டணியிலே தேர்தல் நடந்து முடிந்து 3 நாட்கள், 26ஆம் தேதி பதவி பிரமாணம், நான் 23ஆம் தேதி யஸ்வந்த் சின்ஹா வீட்டிலே இருக்கிறேன் தகவல் வருகிறது. கொலைகார ராஜபக்சேவை பதவி பிரமாணத்துக்கு நரேந்திர மோடி அவர்கள் அழைத்திருக்கிறார்கள் என்று சொன்னவுடன் ஒரு 4 பக்கத்துக்கு கடுமையாக கண்டனம் தெரிவித்து, மன்னிக்க முடியாத துரோகத்தை தமிழர்களுக்கு நீங்கள் செய்து விட்டீர்கள் என்று ஒரு இமெயில் அனுப்பினேன். மறுநாள் குஜராத் பவனத்திலே இருந்து எனக்கு அழைப்பு வந்தது, பிரதமர் உங்களை சந்திக்க விரும்புகிறார் என்று. நானும் கணேசமூர்த்தியும் சென்றோம். அவரும் அமித்ஷாவும் உட்கார்ந்திருந்தார்கள். உங்கள் பேச்சை நான் மொழிபெயர்த்தது ஞாபகம் இருக்கிறதா என்று கேட்டார். அதை எப்படி நான் மறக்க முடியும்? ஆனால் நீங்கள் எங்கள் முதுகில் குத்தவில்லை, நடு மார்பிலே கட்டாரியால் குத்திவிட்டீர்கள். மொத்த தமிழர்கள் மீது, ஈழ தமிழர்கள் மீது. என்ன இப்படி சொல்றீங்க? அவனை எதற்காக கொலைகார பயலை, எங்கள் சகோதரிகளை கற்பழித்து கொன்ற கொடியவனை, தன் இராணுவத்தை விட்டு கற்பழித்து கொலை செய்ய வைத்தவனை தமிழர்களின் ஜென்ம விரோதியை நீங்கள் எப்படி பதவி பிரமாணத்துக்கு அழைக்கலாம் என்று 45 நிமிடம் நரேந்திர மோடியிடம் பேசினேன். அவர் பேசாமல் உட்கார்ந்திருந்தார். அமித்ஷா அசையாமல் என்னை பார்த்து கொண்டிருந்தார். அருண் ஜேட்லி திடீரென்று குறுக்கே வந்து பக்கத்து நாடுகள் நட்பு வேண்டும் என்பதற்காக ராஜபக்சே அழைத்திருக்கிறோம் என்று சொன்னார். நான் சொன்னேன், பக்கத்து நாடுகள் ஆயுதம் கொடுத்துத்தான் எங்கள் தமிழர்களை அவன் கொல்லுகிறான், அவனை எதற்கு அழைக்க வேண்டும்? ஜெட்லி, வாயை மூடிக்கொண்டு இங்கே சும்மா இருங்கள், நான் ரத்தம் கொதிக்க அவரிடத்திலே போராடி கொண்டிருக்கிறேன் என்று சொன்னேன். கடைசியாக நரேந்திர மோடியிடம் சொன்னேன், உங்கள் கூட்டணியை விட்டு நான் வெளியேறுவேன், உங்களுக்கு எதிராக இதே டெல்லியிலே வந்து நான் பார்லிமெண்ட்டுக்கு எதிரே ராஜபக்சே இங்கே வருகிற போது கருப்பு கொடி பிடிப்பேன் என்றேன். அவர் ஒன்றும் பதில் சொல்லவில்லை. நான் எழுந்து வந்து 500 பேரை இங்கிருந்து வரவழைத்து ராஜபக்சே வந்த அதே நேரத்தில் ஜந்தர் மந்தரிலிருந்து புறப்பட்டு பாராளுமன்றத்துக்கு எதிரே கருப்பு கொடி காட்டி நான் பேசினேன், கடுமையாக பேசினேன். எங்களை கைது செய்தார்கள். பதவி பிரமாணம் சாயங்காலம் 6:30 மணிக்கு தொடங்கி 9:30 மணிக்கு முடிந்த பின்னர் தான் எங்களை அந்த போலீஸ் ஸ்டேஷனிலிருந்து விடுதலை செய்தார்கள். இதை நான் எதற்காக பத்திரிகை நிருபர்களுக்கு சொல்கிறேன் என்றால், ஒரு கூட்டணியில் இருந்துவிட்டு அந்த கூட்டணியினுடைய தலைமை தமிழர்களுக்கு விரோதமாக ஒரு முடிவெடுக்கிறது என்றவுடன் 10 மணி நேரத்திற்குள்ளாக அந்த முடிவை எங்கள் கூட்டணியை முறித்து கொண்டு, அன்றே முறித்து கொண்டு இந்தியாவிலே நரேந்திர மோடி பதவியேற்பை எதிர்த்து எந்த கட்சியும் அன்றைக்கு எதிர்ப்பு காட்டவில்லை. கம்யூனிஸ்டுகளோ தீவிரவாத நக்சலைட்டுகளோ யாரும் அவருக்கு எதிர்ப்பை காட்டவில்லை. எதிர்ப்பு, ஒரே எதிர்ப்பு இந்தியாவிலே மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் எதிர்ப்பு தான். இது எதை காட்டுகிறது? கூட்டணியில் இருந்தாலும் கொள்கைக்காகத்தான் கூட்டணியிலே இருக்கிறோம் என்பதால் அதை உதறி எறிந்துவிட்டு அவர் பிரதமர் பதவியேற்கப் போகிறார். காரியங்கள் நடக்க வேண்டுமானால் அவரிடம் போறார், உடனே ஒரு செய்தி கூட கொடுப்பார். ஆனால் ஈழத் தமிழர்களுக்காக என் வாழ்நாளையே அர்ப்பணித்திருக்கிற காரணத்தால் நான் அதை எதிர்த்து வெளியே வந்தேன் கருப்பு கொடி காட்டிவிட்டு. இது ஒரு உதாரணம் போதும். அப்படித்தான் இதற்கு பிறகு இந்துத்துவா சக்திகளும் சனாதன சக்திகளும் RSS கூட்டமும் இந்துத்துவா கூட்டமும் தமிழகத்தை கபலீகரம் செய்துவிட வேண்டும் என்று முனைந்து நிற்கிறார்கள். இது தந்தை பெரியாரின் மண், பேரறிஞர் அண்ணாவின் மண், டாக்டர் கலைஞரின் மண், எண்ணற்ற தியாகிகள் திராவிட இயக்கத்துக்காக உதிரம் சிந்திய பூமி. இங்கே அவர்களை உள்ளே நுழைய விடக்கூடாது. நாம் திராவிட இயக்கத்திலே சேர்ந்து பயனற்று போய்விடும். 61 ஆண்ட கால அரசியல் வீணாகிவிடும். நாம் எது வந்தாலும் சரி, இந்த சக்திகளை எதிர்த்து திமுக மகத்தான வெற்றி பெறுவதற்கு, திமுக பெரிய கட்சி, வாக்கு வங்கி உள்ள கட்சி, இந்த சூழ்நிலையிலும் அவர்கள் மீண்டும் வெற்றி பெற்று ஆட்சி அமைப்பது உறுதி. ஆனால் நமக்கும் இருக்கிற வீரர்கள் ஸ்பார்டா வீரர்கள் போல் உறுதியானவர்கள் தமிழகம் எங்கும் இருக்கிறோம். நாம் அதற்கு பக்கபலமாக இருப்போம். நம் கடமை அது. நமக்கு இருக்கிற பலத்தையும் திமுக கழகத்துக்கு சேர்த்து கொடுப்போம் என்று தீர்மானித்துத்தான் நேற்று கூட கடைசி 10 நிமிடம் அதைத்தான் நான் பேசினேன். திராவிட முன்னேற்ற கழகத்தை மகத்தான வெற்றி பெறச் செய்வதற்கு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் அரணாக, கவசமாக, போர் வாளாக இயங்கும். அதுவே நாங்கள் எடுத்திருக்கின்ற முடிவு. மாநாட்டிலும் அதைத்தான் நான் பிரகடனம் செய்ய இருக்கிறேன் என்ற வகையில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஆதரவாக இருக்கின்ற நிலையில் ஒரு பெரிய இயக்கத்தில் ஒவ்வொருவருக்கும் தோன்றுகிற கருத்தை எங்காவது ஒன்றை சொல்லிவிட்டால் அந்த கருத்தை எடுத்து வைத்துக் கொண்டு தொலைக்காட்சிகளிலே அதை திரும்ப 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 போடுவது அரசியல் தர்மம் அல்ல, நாகரீகம் அல்ல. நான் எவ்வளவு வலுவோடு திமுகவை ஆதரித்துக் கொண்டிருக்கிறேன். ஆகவே இடங்களை பொறுத்தமட்டில் எல்லா கட்சியும் அதிக இடங்கள் கேட்கின்றன. அப்படி பல கேள்விகளை மீண்டும் மீண்டும் துரையிடம் கேட்டபோது 8 சீட்டு ஜெயிச்சா ரெக்கக்னிஷன் வரும், அப்ப 8 சீட்டு கிடைக்கணும்னா கூட 2-4 சீட்டு கேட்கத்தான் வேண்டி வரும் என்று நிருபர்கள் திரும்ப திரும்ப கேட்டதனால் அவர் சொன்னாரே தவிர நாங்கள் இத்தனை எண்ணிக்கை என்று பேசி எந்த முடிவும் எடுக்கவில்லை. அதை பற்றி இறுதி ஆலோசனை எதுவும் நடக்கவில்லை. இனி பேச்சுவார்த்தை நடக்கிற போதுதான் அந்த சூழ்நிலையெல்லாம் ஏற்படும். அப்பொழுதும் கூட திமுக கழகத்தோடு அந்த கூட்டணியை தொடர்வது என்ற முடிவிலே மாற்றம் இருக்காது என்ற முழு உணர்வோடு நம்பிக்கையோடு நாங்கள் எங்கள் இயக்கத்தை பயணித்துக் கொண்டிருக்கிறோம். திருச்சி மாநாடு 1995 ஜூன் 30 ஜூலை 1, 2 வடமலைப்பட்டி புதூரிலே நடந்த அதே மாநாடு. நான் பேச தொடங்கும் போது இரவு 12:30 மணி, முடிக்கும் போது 2:30 மணி. ஒரு நபர் கூட எழுந்திருக்கவில்லை. அந்த மாநாட்டை போல ஒரு மிகச்சிறந்த மாநாடாக அமைப்பதற்கு நாங்கள் மண்டல வாரியாக தோழர்களை சந்தித்து வருகிறோம்.
ஆகவே அந்த மாநாட்டில் நிறைவேற்றப்படுகிற தீர்மானங்கள் தமிழ்நாட்டின் வாழ்வாதாரங்களை நான் காப்பாற்றி கொடுத்திருக்கிறேன். நெய்வேலி ஆகட்டும், ஸ்டெர்லைட் ஆகட்டும், நியூட்ரினோ ஆகட்டும், முல்லை பெரியார் ஆகட்டும், எல்லாவற்றுக்கும் நாங்கள் செய்த கடமை, நாங்கள் நடத்திய போராட்டங்கள் வேறு எவரும் செய்ததில்லை என்று நான் தைரியமாக சொல்ல முடியும். அதே உணர்வோடுதான் வாழ்வுரிமைகளை காக்கவும், சுற்றுச்சூழலை காக்கவும், தமிழகத்துக்கு வருகிற ஆபத்துக்களை தடுக்கவும் அந்த தீர்மானங்களை பிரகடனம் செய்வதற்காகத்தான் திருச்சியிலே மாநாடு, பேரறிஞர் அண்ணாவின் 117வது பிறந்தநாள் மாநாடு, அது மிக வெற்றிகரமாக நடைபெறும். 95 வந்த அதே மக்கள் வெள்ளத்தை நான் இந்த வருடத்திலும் எதிர்பார்க்கிறேன். பத்திரிகையாளர்களுக்கு ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். பொடா சட்டம் வந்தபோது அது குறித்து சட்டத்தை கொண்டு வருவதற்கு முன்பு கூட்டணி கட்சிகளோடு வாஜ்பாய் ஆலோசனை நடத்தினார். அப்பொழுது பொடா சட்டத்தை கொண்டு வரப்போகிறோம் என்று அதனை வாசித்த போது அண்ணன் முரசொலி மாறனும் நானும் தான் கடுமையாக எதிர்த்தோம். அது மட்டுமல்ல, மாறன் அவர்கள் என்னை பக்கத்திலே அழைத்து, நீங்க தனியா போய் வாஜ்பாயை பாருங்க, நீங்க சொன்னா அவர் பரிசீலிப்பார் என்று அண்ணன் தான் சொன்னார். அந்த கூட்டத்தில் பத்திரிகையாளர்களையும் சிறையில் அடைக்கலாம் என்ற ஒரு சரத்து பொட்டா பில்லிலே இருந்தது. இது யாரும் சுட்டிக்காட்டவில்லை. நான் கடைசியாக எதை நீங்கள் ரத்து செய்யாவிட்டாலும் பத்திரிகையாளர்களை சிறையிலே பூட்டுவோம் என்கின்ற இந்த சரத்தையாவது ரத்து செய்யுங்கள், இல்லாவிடில் எமர்ஜென்சியை கொண்டு வந்த இந்திரா காந்திக்கும் உங்களுக்கும் என்ன வித்தியாசம் என்று வரலாறு எழுதும் என்று சொன்னவுடன் அந்த கூட்டத்திலேயே வாஜ்பாய் அவர்கள் அந்த போர்சரை டெலீட் பண்ணிவிடுங்கள், அந்த பிரஸ்ஸை பற்றிய அந்த செக்ஷனை டெலீட் செய்து விடுங்கள் என்பதை டெல்லி இந்தியன் எக்ஸ்பிரஸ் என்னுடைய முயற்சியால் தான் பத்திரிகையாளர்களுக்கு வர இருந்த ஆபத்து தடுத்து நிறுத்தப்பட்டது என்று எழுதியது. நான் ஆண்டுதோறும் ஜனவரி முதல் நாள் அன்று ஒரு 150 பத்திரிகை நிருபர்கள், தொலைக்காட்சி நண்பர்களை சந்திக்கிறேன் தாயகத்தில். நான் நினைவில் வைத்துக் கொள்வதற்காக ஒரு நல்ல தரமான டைரியை கொடுத்துவிட்டு மிகச்சிறந்த அசைவ விருந்தும் சைவ விருந்தும் அவர்களோடு சேர்ந்து நான் உணவறிந்து விட்டு, லீவு நாளில் பிரஸ்காரங்க வரவே மாட்டாங்க, ஆனால் ஒவ்வொரு ஆண்டும் 150 பேர் குறையாமல் என் அழைப்பை ஏற்று வருகிறார்கள். அவர்களோடு என் நேரத்தை செலவழிக்கிறேன். இந்த ஆண்டு பூராவிலும் நான் மகிழ்ச்சியோடு இருப்பேன் என்று சொல்லுகிறேன். அதே விதத்தில் தான் நான் பத்திரிகையாளர்கள் இந்த 61 வருடத்தில் நான் எந்த பத்திரிகையாளரையும் நேரடியாக நிந்தித்ததும் இல்லை, கண்டித்ததும் இல்லை.
ஆனால் பத்திரிகையாளர்களை பார்த்து காரி துப்பிய தலைவர்களுக்கு கூட நாள்தோறும் நாலு கால செய்தி இன்றும் பத்திரிகைகளிலே வந்து கொண்டுதான் இருக்கிறது. சாத்தூரில் இருந்த கூட்டம் 4000 பேர், மண்டபம் நிறைந்து வழிந்தது. 9 மணி வரை, 8:45 9 மணி வரை யார் உள்ள வந்து போட்டோ எடுக்கல. வெளியிலே LED திரை வைத்து அங்கே 2000 பேர் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். மின்சாரம் தடைபட்டு விட்டது, விளக்குகள் அணைந்து விட்டன, ஒலிபெருக்கி வேலை செய்யவில்லை. அப்படிப்பட்ட சூழலில் காற்று வாங்குவதற்காகவும் வெளியிலே போய் உட்கார்ந்து எல்இடியிலே பார்த்து கொள்ளலாம் என்றும் அமர்ந்திருந்த கூட்டத்தில் ஒரு பகுதியினர் வெளியேறி சென்றார்கள். நான் சரி, கரண்ட் இல்லை, அதான் வெளியே போறாங்க, அங்கே வெளியில் அந்த நாற்காலி உட்காரலாம் என்று. அப்பொழுது என்னுடைய தோழர்கள் சொன்னார்கள், இந்த காலி நாற்காலிகளை எல்லாம் 2 பேர் புகைப்படமும் வீடியோவும் பண்ணுகிறார்கள். இதை நாளை பத்திரிகைகளில் வைகோ பேசும்போது கூட்டம் அடியோடு கலைந்து போய்விட்டது, மதிமுக கூண்டோடு அழிந்து விட்டது என்றெல்லாம் செய்தி போட்ட அதே என்னுடைய பத்திரிகை நண்பர்கள் இதை பெரிதாக செயல்வீரர்கள் கூட்டத்தை நாங்கள் திட்டமிட்டு தமிழ்நாடு பூராவிலும் கஷ்டப்பட்டு நடத்தி கொண்டிருக்கிறோம், அட்டர் ஃபெயிலியர், எல்லாம் வெளியே போயிட்டாங்க, வைகோ பேச்சை கேட்க யாரும் தயாராக இல்லை என்று நாளைக்கு பதிவு செய்வதற்காக இந்த புகைப்படம் எடுக்கிறார்கள் என்று. தம்பி, நீங்கள் என்ன போட்டோவா எடுக்கிறீங்க, வீடியோவா எடுக்கிறீங்க? கூட்டம் இருக்கும்போது வந்தீங்களா? பிறகு இப்ப எதுக்கு வெத்தினா காலிகளை எடுத்துக்கிட்டு இருக்கீங்க, வெளியே போங்க என்று சொன்னது உண்மை. அப்படி வெளியே போக சொன்ன போது வாசலிலே ஒரு கசம்சா ஏதோ சின்ன சலசலப்பு ஏற்பட்டதை மேடையிலிருந்து பார்த்தவாறு, தோழர்களே எல்லோரும் மண்டபத்துக்குள்ளே வாருங்கள், பத்திரிகையாளர்களிடம் போய் வாக்குவாதம் செய்ய வேண்டாம், அவர்களிடத்திலே எந்த பிரச்சனையும் நீங்கள் செய்துவிட வேண்டாம், நீங்கள் முதலில் உள்ளே வாருங்கள். இது சொன்னது அந்த சூழ்நிலையிலே நான். ஆகவே நான் பத்திரிகை உலகத்துக்கோ நிருபர்களுக்கோ என்னுடைய 61 ஆண்டு கால 62 ஆண்டு கால பொது வாழ்க்கையில் மரியாதை கொடுத்து எந்த இடத்திலும் அவர்களை அவமரியாதைக்கு ஆளாக்காமல் நான் தொடர்ந்து பயணித்து வருகிறேன். அப்படி இருந்தும் எங்களுடைய முதன்மை செயலாளர் durai vaiko அவர்கள் நடந்த சம்பவத்துக்கு நான் வருத்தம் தெரிவிக்கிறேன் என்று கூறினார். அதை நான் வழிமொழிகிறேன். உங்களை பொறுத்தமட்டில் திருச்சியிலே இருக்கக்கூடிய பிரஸ் ரொம்ப நடுநிலை தவறாத பிரஸ், பாரபட்சம் காட்டாத பிரஸ், எங்களுக்கு ஓரளவு நல்ல முறையிலே செய்திகளை தமிழ்நாட்டிலேயே வெளியிடுகிற பிரஸ் திருச்சியில் இருக்கிறது. நீங்கள் எங்கள் மாநாட்டை கூட நீங்கள் நினைத்தால்தான் மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க முடியும். அதை செய்து தாருங்கள் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
ஆனா கட்சிக்கு அங்கீகாரம் கொடுத்ததே வந்து அதிமுக தான், அது நன்றி மறந்தார் பொதுச் செயலாளர் அப்படின்னு சொல்லி முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் சொல்லியிருக்காங்க.
அதாவது அரசியல் ரீதியா ஏடிஎம்கோட போய் அலையன்ஸ் வச்சது ஒரு பிழைன்னு சொன்னேன். நான் ஜெயலலிதாவையோ எம்ஜிஆரையோ அண்ணா திமுகவினரையோ ஒரு வார்த்தை நான் குறை சொல்லவில்லை. எடுத்த முடிவுகளில் நான் 19 மாதம் கொடா ஜெயிலில் இருந்துவிட்டு வந்து 7-8 மாதத்துக்கு பிறகு அதே ஆட்சி நடத்திய கட்சியோடு கூட்டு வைத்தது அரசியல் ரீதியாக பிழை. இதைத்தான் நான் சொன்னேன். அதற்குள்ளாக அதிமுகவில் இருந்து சிலர் என்னை தாறுமாறாக திட்டி பதிவு போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நான் அதுக்கு பதிலெல்லாம் சொல்ல போவதில்லை. நாங்கள் அரசியலில் எடுத்த முடிவில் அது ஒரு தவறான முடிவாகிவிட்டது அப்படின்னு தான் நான் சொன்னேன். அவர்கள் அதற்காக என் மீது கோபப்பட்டு பதிவுகள் போடுவதை பற்றி நான் கவலைப்படவில்லை. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் எனக்கு ரொம்ப ஆச்சரியம், வைகை செல்வன் என்னோட 1.5 மணி நேரம் பேசிட்டு வந்தார் ஃப்ளைட்டில். நல்லா படிப்பார், நல்ல அறிக்கைகள் கொடுப்பார். அவர் வாயில வரக்கூடாத வார்த்தைகளை சொல்லி என்னை வசைபாடி இருக்கிறார். வாழ்க வைகை செல்வன்.
கூட்டணி ஆட்சி வந்து தமிழக மக்கள் வந்து ஏத்துக்க மாட்டாங்கன்னு சொல்றீங்க. ஆனா அமித்ஷா வந்து மீண்டும் மீண்டும் வந்து கூட்டணி ஆட்சிங்கிறத இன்னைக்கும் திட்டவட்டமா உறுதிப்படுத்தியிருக்காரு.
ஆமா, இந்தியாவிலேயே அரசியலில் ஓரங்கட்டி ஒதுக்கப்பட வேண்டிய ஒரு நபர் அமித்ஷா. அவர்தான் இந்துத்துவ சக்திகளுக்கு முதுகெலும்பாக இருந்து கொண்டு தூண்டி விடுகிறார். ஆகவே தமிழ்நாட்டு மக்கள் கூட்டணி அரசை ஏற்க மாட்டார்கள் என்பதோடு அதுக்கு வாய்ப்பே இல்லாமல் செய்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அறுதி பெரும்பான்மையை, இண்டிவிஜுவல் அப்சல்யூட் மெஜாரிட்டியை வாக்காளர்கள் தரப்போகிறார்கள். அமித்ஷா அதையும் பார்க்கத்தான் போகிறார்.
சார், மதிமுக வந்து எனக்கு துரோகி பட்டம் கட்டி வெளியே அனுப்புறாங்கன்னு சொல்லி மல்லை சத்யா சொல்லியிருக்காரு. சார், இது எப்படி சார்?
அவரை பற்றி இங்கே நான் வாதிக்க விரும்பலை. அவர் என்னெல்லாம் செய்தார் நீங்கள் பட்டியலிட விரும்பலை. அவர் 3-4 வருடமாகவே அந்த இயக்கத்துக்கு விசுவாசமாக இல்லை.
அவர் கட்சியில நீக்க போறீங்களா சார்?
அவரை கட்சியை விட்டு நீக்கிறீங்களா சார்?
அதெல்லாம் நான் ஒன்றும் சொல்லலையே, நான் நீக்க போறதா சொல்லலையே. அவருடைய நடவடிக்கைகள் கட்சிக்காரங்க எல்லாருக்கும் தெரியுது, அவங்க பேசுறாங்க கூட்டத்தில், அவ்வளவுதான்.
இல்ல, 4 ஆண்டுகளா துரோகம் பண்ணதா சொல்றீங்க சார், அவரை கட்சியை விட்டு நீக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லைங்க.
இல்லைங்க, 4 ஆண்டுகளாக அவர் நடவடிக்கை சரியில்லை என்று சொன்னேன் நான்.
வருகின்ற தேர்தலில் 10 அல்லது 12 தொகுதிகளில் போட்டியிட ஆசைன்னு எம்பி துரை வைகோ.
இல்லைங்க, இப்ப விளக்கம் கொடுத்தாருல்ல,
ஏற்கனவே விளக்கம் கொடுத்தார்.
நன்றி.
எல்லாம் திரும்ப திரும்ப கேட்டா அவர் ஏதாவது சொல்லணும் இல்ல.
நன்றி.